எலியாவிடமிருந்த ஆவியின் வரத்தை இரட்டிப்பாக பெற எலிசா செய்தது என்ன? கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப் போகிற போது எலியா எலிசாவோடு கூட புறப்பட்டு போனான். அவர்கள் எரிகோ மட்டும் வந்தபோது எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அப்புறம் அனுப்புகிறார் என்றான். அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்கிறேன் என்றான். அப்படியே இருவரும் போனார்கள். தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் 50 பேர் போய் தூரத்திலே பார்த்து கொண்டு நின்றார்கள். இருவரும் யோர்தானின் கரையில் சென்று நின்றார்கள். அப்பொழுது எலியா தன் சால்வையை எடுத்து முறுக்கி தண்ணீரை அடித்தான். அது இருபக்கமாக பிரிந்தது. அவர்கள் இருவரும் உலர்ந்த தரை வழியாய் அக்கறைக்கு போனார்கள். அவர்கள் அக்கறைப்பட்ட பின் எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்து கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். அதற்கு எலியா, அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்து கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடையாது என்றான். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து அவர்களை பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான். அவனை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான். பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து விழுந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தான் கரையிலே நின்று சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாய் கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். உடனே அது இருபக்கமாக பிரிந்தது. எலிசா இக்கரைப்பட்டான். எரிகோவில் பார்த்து கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்டவுடனே, எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கியிருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து நான் உங்களுக்கு 3 காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, எந்த நிலையிலும் எலிசா எலியாவை விட்டு பிரியவில்லை. நாமும் கர்த்தரோடுள்ள உறவிலிருந்து எந்த சூழ்நிலையும் நம்மை பிரிக்காதபடி காத்துக்கொள்வோம். இரண்டாவது, எதுவரைக்கும் எலியா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கவில்லையோ அதுவரைக்கும் தன்னுடைய விருப்பத்தை சொல்லாமல் எலிசா பொறுமையாக இருந்தார். நாமும் நாம் வேண்டிக் கொள்வதற்கு முன்னதாகவே நமக்கு இன்னது வேண்டும் என்று அறிந்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவ சமூகத்தில் பொறுமையோடு காத்திருக்க கற்றுக்கொள்ளுவோம். மூன்றாவது முக்கியமான காரியம் என்னவென்றால், எலிசாவின் பார்வை, அதாவது கவனம் எலியாவின் மேலேயே இருந்தது. அதனால தான் அக்கினி குதிரையும் அக்கினி ரதங்களும் வந்து அவர்களை பிரித்த போதும் சுழல் காற்றில் ஏறி சென்ற எலியாவை எலிசாவால் காண முடிந்தது. எலியாவை எலிசா கண்டதினால் மாத்திரமே எலியாவின் மேலிருந்த ஆவியின் வரம் இரட்டிப்பாக கிடைத்தது. அன்புக்குரியவர்களை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய கவனத்தை திசை திருப்பும்படியாக உலகத்தில் அநேக பயங்கரமான செயல்கள் மற்றும் பிரமிக்க வைக்கும் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் கவனம் உலகத்தின் பக்கம் திரும்பாமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலிருக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. இந்த உலகத்தின் வாழ்விலும் கர்த்தருடைய ஆவியின் வரங்கள் நமக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் கிடைக்கலாம். நம்முடைய கவனத்தை உலக சிற்றின்பங்கள் சிதறடித்து விடாதபடிக்கு விழிப்புடன் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.